வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உருவாகி கரை கடந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கதேச நாட்டின் வடக்கு பகுதி, வடகிழக்கு மாநில பகுதிகளில் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில தற்பொழுது அருணாச்சல பிரதேசத்தின் சீன எல்லையை கடந்து கொண்டு செயலிழந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த நிகழ்வால் பெறப்பட்ட மழைப்பொழிவு என்பது இன்றுடன் ஓய்கிறது. ஆக நேற்றைக்கு இறுதியாக பெறப்பட்ட மழைப்பொழிவு எதிர்பார்த்த போலவே சென்னையில் பாரிஸில் நால் நாற்பது புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நெற்குன்றம் முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் முப்பது மில்லிமீட்டர், கொரட்டூர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அடையாறு இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மேலும் மாடவாக்கம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கொளத்தூர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பூர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் அமைந்தகரை இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கண்ணகி நகர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், வடபழனி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேலும் பழைய நுங்கம்பாக்கம் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், பேசன் பிரிட்ஜ் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது. பல பரவலான மழைப்பொழிவு நேற்றைக்கு சென்னையில். டெல்டா மாவட்டங்களில் கூட குருவிக்கரம்பை, பேராவூரணி அருகில் கூடிய குருவிக்கரம்பை ரெண்டு சென்டிமீட்டர் மழை, அதிராமப்பட்டினத்தில் அரை சென்டிமீட்டர், பேராவூரணி தாலுக்காவில் மட்டும் நேற்றைக்கு மழை. நேற்று முன்தினம் மன்னார்குடி, திருக்குவளை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் பொழிந்த நிலையில் நேற்றைக்கு பேராவூரணி மட்டும் மழை பொழிவு வந்திருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவுகள் நேற்று நிறைய இடங்களில் இருக்கிறது. தகவல் கிடைத்ததோ அறிவிக்கிறேன். இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், தொடர்ந்து தெற்கு காற்றானது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி, அருணாச்சல பிரதேச பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கிற அந்த நிகழ்வு தொடர்ந்து பிரம்மபுத்திராவிலே சீன எல்லையில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த காற்றோட பயணம் காரணமாக எதிர்த்து தேக்க வேண்டிய காற்று உள்ளே நுழையாத காரணத்தினாலே நேற்றைக்கு மழைப்பொழிவு பெரிதாக இல்லை, ஆனால் இருந்தது. காரணம், வங்க எங்கெல்லாம் கடலோரத்தில் வளைவு நெளிவு இருந்ததோ அந்த இடத்துல எல்லாம் மழைப்பொழிவு நன்றாக பார்க்க வேண்டும். அதிராமப்பட்டினத்தில் நுழைந்தது, அது பேராவூரணி, குருவிக்கரம்பை உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்தது. அடுத்த பெண்ட் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நுழைந்தது, அப்படியே போய் அது காற்று குவிதலை கொண்டு போய் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் குவித்தது. இன்னும் அங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கிறது. இப்படி வளைவு நெளிவு பகுதிகளில் கடலோரம் நுழைந்த மழை மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. உள்ளே பெரிதாக மழைப்பொழிவு ஏற்படுத்தவில்லை. இன்றைய வானிலையை பார்க்கும் பொழுது இன்றைக்கு இதே அமைப்பு தான் இருக்கிறது. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கொஞ்சம் வேகமாக இருக்கும். நேற்றைக்கு அப்பாஜி கவுண்டர் கூட திடீரென்று காற்று வீசியது. இதற்கு காரணம் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் ஏற்பட்டக்கூடிய வெப்பம். நேற்றைக்கு அடித்த வெயிலால் ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் இருந்துச்சு. பெரும்பாலும் மப்பு மந்தாரமாக இருந்தது. ஆங்காங்கே வெயில் அதிகமாக இருந்த காரணத்தினால வெயிலால் ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மேற்கு காற்று வலுவாக நுழைந்தது. அது மழையாக இறங்கியிருந்தால் அதே ஊரில் அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டிருக்கும். ஆனால் அந்த வெற்றிடம் நிரப்புவதற்கு போதுமான சுற்றுப்புற காற்று இல்லாததுனால பாலக்காட்டு கணவாய் வழியாக காற்று ஈர்க்கப்பட்டது. அந்த காற்று நேற்றைக்கு நீண்ட நேரம் கணவாய் பகுதிகளிலிருந்து வந்தது. அப்படியே அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் நுழைந்திருக்கும். ஆனால் அது இன்றைக்கும் அந்த மாதிரியான காற்று மதியத்திற்கு மேல் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அச்சப்பட தேவையில்லை. நாளை ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டா போயிட்டு இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் பகுதியை நோக்கி டைட்டா போயிட்டு இருக்கக்கூடிய காற்று நாளை சற்று தொய்வு ஏற்படும். அதாவது தமிழ்நாட்டின் கரையில் ஏறும், கிழக்கு கரையில் ஏறும். முதல்ல நாளைக்கு எங்க ஏறும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கொஞ்சம் மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். இதுதான் தென்மேற்கு பருவமழையோட ஒரு சயின்ஸே அப்படித்தான். கேரளாவில் நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், ஈரம், நீர்த்துளிகள் மரங்கள் மீது படும் பொழுது மேகம் உருவாக்கி கூடுதல் மேகங்கள் உருவாக்கி மழையாக பொழிகிறது என்று நாம் அதோட சயின்ஸ் உங்களுக்கு தெரியும். அதே போல் அங்கே ஆங்காங்கே லேசாக பொழியும். ஏன்னா ரொம்ப காற்று வந்து குவியலை, ஸ்ட்ராங்காக ஈர்க்கலை, கற்றையாக குவியலை, லேசாக உள்ள வந்து நீராவி குவியிற காரணத்தினால கேரள எல்லையோர மாவட்டங்களில் லேசான மழை இருக்கும், மிதமான மழை இருக்கும், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும். பாலக்காட்டு கணவாயில லேசான ஒரு காற்று மட்டும் இருக்கும். சாரல் தூறல் நேற்றைக்கு நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாம். ஆனால் இன்றைக்கு அந்த மழை இருக்காது. மேற்கு திசையிலிருந்து காற்று வரும். அந்த காற்று ஈரப்பதத்தை கடலோரம் கொண்டு வரும் பொழுது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலே ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்றாம் தேதி லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரத்திலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கிருந்து வரக்கூடியது கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகளில் மோதி லேசான ஒரு சாரல் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அப்போ எங்கிருந்து மழைப்பொழிவு நாளை இன்றைக்கு கிடையாது, இன்றைக்கு இருக்கும், நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் இது ஒரு பெரிய மழை, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்த மழை போல் இருக்காது. முப்பத்தி ஓராம் தேதி இன்றைக்கு சற்று மிகவும் குறைந்திருக்கும். ஒன்றாம் தேதி கொஞ்சம் இருக்கும். அது கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி இங்கெல்லாம் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு நாளை மாலை இரவிலே மாலை இரவிலே. அதே போல எப்போ ஏன் மாலை இரவுல மழை பொழியுதுன்னா தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும். வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றில் ஏற்ப காற்றால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்குத்தான் அரபிக்கடல் காற்று வரும். அரபிக்கடல் காற்று வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நீராவி மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இது நாளை நடக்கும். நாளை மாலையில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி முதல் திருப்பதி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இருக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு பெண்டு, ராமநாதபுரத்தில் ஒரு பெண்டு, டெல்டாவில் ஒரு பெண்டு, இந்த இடத்துல நுழையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதே போல தான் ரெண்டாம் தேதி இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஏன் கூடுதல் பரப்பு? ஒன்றாம் தேதியை விட ரெண்டாம் தேதி இன்னும் காற்றில், அதாவது அருணாச்சல பிரதேச பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கூடிய காற்றில் மாற்றம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அங்க போறது ஈர்ப்பு என்பது விடுபட்டு முழுமையாக வங்கக்கடலோரம் கிழக்கு காற்றாக நுழையும். ஆகவே வரக்கூடிய திங்கட்கிழமை இரண்டாம் தேதி மாலை இரவிலே தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் பொழிந்து விடாது. மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்களில் பொழியும். எங்கே வெப்பம் அதிகரிக்கிறதோ அந்த இடத்தில் உள்ள வெப்பத்தால் லேசான வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கிழக்கு மேற்கு காற்று வரும். சந்திப்பை ஏற்படுத்தும் இடத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே இது நான் சொல்வது திங்கட்கிழமை. திங்கட்கிழமைக்கு இன்னும் இரண்டு நாள் இருக்கிறது. அதற்குள் இன்னும் நிறைய மாறுதல்கள் இருக்கும். அந்த நாளிலே இன்னும் எங்கே மழை என்பதை நாம் அறிவிக்கலாம் திங்கட்கிழமை காலை அறிக்கையில. இருந்தாலும் இன்றைக்கு மழை வாய்ப்பு குறைவு, நாளை மழை வாய்ப்பு இருக்கிறது. தென் கடலோரம், தென் டெல்டாவில் ஒரு சில இடங்கள்ல. நாளைய மறுநாள் திங்கட்கிழமை கூடுதல் பரப்பில் சென்னை, திருவள்ளூர் உட்பட ஆந்திர கர்நாடக எல்லையோரம் உட்பட, கேரள எல்லையோரம் உட்பட, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மூன்றாம் தேதியும் இதே போல் இருக்கும். இரண்டாம் தேதி நள்ளிரவு சென்னையில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் தேதி நள்ளிரவு, மூன்றாம் தேதி அதிகாலையில் நல்ல மழை தெரிகிறது. இப்படியே மூன்றாம் தேதி வானிலை அமையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நாலாம் தேதியும் அதே போல் அமையும். ஏன் சார் மூன்று நாள் மழை அமையுதுன்னா, காற்று புதிய நிகழ்வு உருவாகும் வரைக்கும் வங்கக்கடலிலிருந்து தமிழ்நாட்டின் தரைப்பகுதிக்கு ஏறும் பொழுது மேற்கு கிழக்கு திசை காற்று சந்திப்பு ஏற்படும் என்பதனால ஜூன் ஒன்று, ஜூன் இரண்டு, ஜூன் மூன்று, ஜூன் நான்கு நான்கு நாட்களும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை ஆங்காங்கே கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் இருக்காது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். கொஞ்சம் கூடுதல் ஓரிரு இடம்னா ஓரிரு இடம்ல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கும். இப்போ டெல்டாவில் ஒரு நூறு சதவீதம் டெல்டானா அதில் ஒரு ஒன்றாம் தேதி ஒரு இருபது சதவீதம் பத்து சதவீத இடத்துல இருக்கும். இரண்டாம் தேதி ஒரு நாற்பது சதவீதத்தில் இருக்கும். மூன்றாம் தேதி ஒரு ஐம்பது சதவீதத்தில் இருக்கும். நான்காம் தேதி ஒரு அறுபது சதவீதத்தில் இருக்கும். அப்போ பாக்கி நாற்பது சதவீதம் ஒதுக்கும், அறுபது சதவீத இடத்துல பெய்யும். புரியுதுங்களா? அப்போ நான்காம் தேதி கூடுதல் பரப்பில் இருக்கும். டெல்டா மட்டுமில்ல, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒன்றை விட ரெண்டு பரப்பில் கூடும், ரெண்டாம் தேதி விட மூன்றாம் தேதி பரப்பில் கூடும், மூன்றாம் தேதி விட நான்காம் தேதி பரப்பில் கூடும். இது அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. அடுத்தபடியாக ஐந்தாம் தேதி, ஐந்தாம் தேதி மழை வாய்ப்பு படிப்படியாக குறையும். அப்போ எங்க குறையும்னா எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே வந்து நின்னோட மழை எங்க ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்யிருக்கும். அஞ்சாம் தேதி பெருசாக மழை இருக்காது. ஆறாம் தேதி ஏழாம் தேதி மிகவும் குறைந்து மழை இல்லாத வானிலை, வெயில் மட்டுமே இருக்கும். காரணம், புதிய காற்று சுழற்சி மியான்மர் கரையோரமாக உருவாக போகிறது. வடக்கு அந்தமான் வளிமண்டலத்தில் உருவாகி மியான்மர் கரையோரம் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தான் வருது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக வந்து இங்கேயும் வந்து மேலடுக்கு சுழற்சியாக வந்து மேலடுக்குக்கு கீழடுக்குக்கு இல்லாமல் ஒரு இடையடுக்கு சுழற்சியாக உருவாகி வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில் இன்னும் கொஞ்சம் கீழடுக்கு சுழற்சியாக மாறி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா கரையை வரக்கூடிய பத்திலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள் கடந்து உள்ளே போக போகிறது. அது தாழ்வு நிலையோ மண்டலமோ மாறுவதற்கு வாய்ப்பில்லை, கீழடுக்கு சுழற்சியாக இருக்கும். இதனால வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். பதினைந்தாம் தேதி வரை இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியிலிருந்து புதிய நிகழ்வு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக ஆந்திர பிரதேசம் வட மற்றும் தெற்கு ஒடிசா கரை கடக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே, கரை கடக்க வாய்ப்பில்லை, கரைக்கு மேலே வளிமண்டலத்தில் நகர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே இந்த காற்று குவிதல் என்பது நடைபெறும். தென்மேற்கு பருவக்காற்றை கேரள வழியாக குவிப்பதற்கு சாதக ஒரு நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. முதலிலே வங்கக்கடல் வழியாக பயணித்தாலும் பிறகு குமரிக்கடல் வழியாக பயணிக்க செய்து பிறகு கேரளா அரபிக்கடல் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக பயணிப்பதற்கு ஏற்ற அமைப்பை பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ஏற்படுத்தும் என்பதனால மீண்டும் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு பத்தாம் தேதியிலிருந்து பதினோ ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடங்கும், பத்தாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்பதையும் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சுலாம் நல்ல தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புரியாவிட்டால் மீண்டும் இரண்டாவது ஒரு முறை தெளிவாக கூர்ந்து கேட்டு புரிந்து விலகி திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.